ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு மேலே ஒரு குட்டி பூந்தோட்டம் இருக்குது. ஸோ அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் செடி தான். இது அப்பா வந்து எனக்கு ஒரு ரோஸ் செடி வாங்கி கொடுத்தாரு. வாங்கி கொடுத்து ஒரு 1 இயர் கிட்ட ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். பட் என்கிட்ட இருக்கிறது வந்து 2 பூ 3 பூ தான் பூத்து இருந்துச்சு. ஸோ இதில் பாருங்கள் எவ்வளோ பூ இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் சாமந்தி, எல்லோ கலர் ப்ளூ கலர் சாமந்திலாம் இருக்கும்ல, அதே மாதிரி இது வந்து க்ரீன் கலரில். அதே மாதிரி மல்லிப்பூ செடியும் இருந்தது. மல்லிப்பூ செடி வந்து எனக்கு ஒரு ஃபங்க்ஷனில் ஒருத்தர் கொடுத்தாங்க. ஸோ அது வச்சது தான். இங்கே பாருங்கள், நிறைய இதில் வந்து ஆக்சுவலாக நிறைய மொட்டு விட்டுருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இந்த ப்ளூ கலர் சாமந்தி இருக்குல்ல, இது இருந்தது. ஸோ இந்த ரோஸ் செடியிலேருந்து பார்த்தீங்கன்னா நான் 4 மொட்டு நேற்று பறிச்சிட்டேன், பூ பறிச்சிட்டேன். அப்படி இருந்தும் அவ்வளோ மொட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலர் சாமந்தி செடி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ரோஸ் செடி இருந்துச்சு. அதுலேயுமே மொட்டு பார்த்தீங்கன்னா அழகாக நிறைய இருந்தது. ஒரு மாதிரி ரெட் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது பூ வந்து ஒரு 2 பூ பூத்து இருந்துச்சு. அது வந்து அப்பா கட் பண்ணி சாமிக்கு வச்சுட்டாரு. இது பார்த்தீங்கன்னா ஒரு வகையான செம்பருத்தி பூவாங்க. இது வந்து எப்படி இருக்குன்னா ரோஸ் மாதிரி அடுக்கடுக்காக பூத்துருக்கு. ரொம்ப பெருசாக இல்லை, ரோஸ் மாதிரி கொஞ்சம் அடுக்கடுக்காக பூத்துருந்து அழகாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கனகாமரம் செடி. எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வரும்போது எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன் அந்த கனகாமரம் செடி. கனகாமரம் செடியே 2-3 கனகாமரம் செடி இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து இன்னொரு மல்லி செடி. இதுவுமே அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அப்புறம் துளசி செடி. துளசி செடி வந்து ஒரு 2 துளசி செடி 3 துளசி செடி இருக்குது வீட்டில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு கனகாமரம் செடி. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது தான். இதில் தான் பூ நிறைய பூக்குது. இன்னொரு செடியில் வந்து அந்த அளவுக்கு பூ இல்லை, இது நிறைய பூ பூக்கும். நெக்ஸ்ட்டு இது வந்து இந்த அழகுக்காக வைப்பாங்க இல்லையா, அந்த இட்லி பூ, அதுதான் இது. இங்கே பாருங்கள், இன்னொரு மல்லி செடியும் இருக்குது. நான் இன்னொரு துளசி செடி சொன்னேன் இல்லையா, இதுதான் இன்னொரு துளசி செடி. ப்ளஸ் கத்தாழை பக்கத்தில் வச்சுருக்காங்க. இது பக்கத்தில் வந்து ஒரு கொய்யா செடி இருக்குது. அது ரொம்ப குட்டியாக தான் இருக்கும், அது அப்படியே பக்கத்துலேயே தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு செம்பருத்தி செடி. இது வந்து நீட்டாக ஹைட்டாக போகுது. இதுவுமே வந்து பூ பார்த்தீங்கன்னா நார்மல் செம்பருத்தி பூ மாதிரி இருக்காது. இதுவுமே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பூத்து இருந்துச்சுன்னா. நான் நெக்ஸ்ட் டைம் பூக்கும்போது நான் உங்களுக்கு அது எப்படி இருக்கும்ன்றதை எனக்கு எடுத்து சொல்கிறேன். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நான் எடுக்கும்போது எல்லாமே மொட்டாக தான் இருந்துச்சு. ஸோ என்னால் எடுக்க முடியல. இந்த மொட்டை தான் என்னால் காமிக்க முடிஞ்சது. அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெரண்டை செடி. பெரண்டையும் இருக்குது. பெரண்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கால் வலிக்கெலாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சோண்டு எங்கள் அம்மா எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாங்க. அதுவுமே நல்லா வளர்ந்துச்சு. அடிக்கடிக்கு எங்கள் அம்மா அதுலேருந்து எடுத்து துவையெல்லாம் பண்ணி எனக்கு கொடுத்து விடுவாங்க. நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா அவரைக்கொடி. அவரைக்கொடி வந்து அப்பா சின்னதாக எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாரு. ஆக்சுவலாக இது விதை போட்டாருன்னு நினைக்கிறேன். ஆனால் இது வந்து நல்லா செடி வந்து கொடி ஏறிடுச்சு, நல்லா மாடி வரைக்கும் ஏறிடுச்சு. மாடிக்கு மேலே வந்து அப்பா ஒரு மாதிரி கயிறு கட்டி விட்டுருக்காங்க. நான் அதை அப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பக்கத்தில் ஒரு ரோஸ் செடி தெரியுது பாருங்களேன். அதில் நிறைய பூ பூத்து இதுவாகிடுச்சு. அதுக்கப்புறம் காஞ்சி போய் செத்து போயிடுச்சுன்னு தான் நினச்சோம். அப்புறம் பார்த்தா அது நல்லா அழகாக திருப்பி துளுத்து வருது. இன்னும் பூ வரல. அப்படியே நம்ம மேலே போய் பார்த்தோன்னா இப்போ நான் மேலே போயிட்டுருக்கேன். போய் பார்த்தோன்னா அடுத்து ஒரு செடி இருக்குது. அதே மாதிரி கொடியில் போகிறது தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் செடி இது. இதுவுமே அப்பா வந்து இந்த மாதிரி விதை மாதிரி போட்டு விட்டுருக்காரு. ஸோ இது பாருங்கள், பூ பூத்துருக்கு அழகாக. இதுலேருந்து இதுக்கப்புறம் காய் வரும்னு நினைக்கிறேன். நல்லா நீட் நீட்டாக இருக்குதுன்னு சொன்னார் அப்பா. நான் இன்னும் காய் பார்க்கல. நேற்று தான் நான் இதெல்லாம் போய் பார்த்தேன். இதுக்கு முன்னாடி நான் போகும்போது இதெல்லாம் எங்கள் அப்பா வச்சு இல்லை. ஸோ இப்போ தான் வச்சுருக்காங்க. அப்பா பார்த்தீங்கன்னா இதுக்காக நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி, ஸோ மண், அந்த செம்மண், அப்புறம் எரு எல்லாமே எடுத்துகிட்டு வந்து கலக்கி போட்டு நல்லா பக்காவாக பார்த்துப்பாரு. அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. காலையில் ஒரு வாட்டி, ஈவினிங் ஒரு வாட்டி தான் தண்ணி ஊற்றுவார். அதே மாதிரி உரம் போடுவார். என்ன உரம்லாம் கிடைக்குதோ அதெல்லாமே ரெடி பண்ணி உரம் போடுவார். ஸோ வீட்டில் வந்து மாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய மாடிலாம் இல்லை, ஓரளவுக்கு திட்டமான மாடி தான். பட் அவ்வளோ அழகாக அப்பா வந்து அங்கங்கே தொட்டி, இப்போ 4 பக்கம் பாக்ஸ் மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ 4 பக்கம் பாக்ஸ் மாதிரில 3 பக்கம் அந்த தொட்டி மாதிரி வச்சு வச்சு அழகாக ரெடி பண்ணி வச்சுருப்பார். ஸோ இதுக்காக டைம் நல்லாவே ஸ்பெண்ட் பண்ணுவார். காலையில் ஒரு வாட்டி, ஈவினிங் ஒரு வாட்டி தான் தண்ணி ஊற்றுவார். மற்றபடி உரம்லாம் போடுவார். இந்த டிஏபின்னு சொல்லுவாங்களா, அதுவுமே வந்து இந்த பூச்செடிக்கெலாம் கொஞ்சம் கொஞ்சம் போடுவார். அதனால தான் அழகாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், இப்படி தான் வச்சுருப்பார் அப்பா. ஆனால் இதுலேயே வந்து அவ்வளோ பூச்செடி. ஸோ சாமி கும்பிடும்போது அந்த நல்ல நாள்லாம் வரும்போது கடையில் போய் பூ வாங்கணுன்ற அவசியமே இல்லை. நிறைய பூ பூத்துருக்கும். ஸோ இந்த இதில் இருக்க பூவே நம்ம எடுத்து நம்ம சாமிக்கு வைக்கலாம். ஸோ நீங்களாம் யாராவது வீட்டில் இந்த மாதிரி பூச்செடிலாம் வளர்க்குறீங்களா? அது நல்லா பூ பூக்குதா அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ நீங்கள் என்ன மாதிரி உரம்லாம் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். Bye bye.